வணக்கம் நான் டாக்டர் மைத்திலி நிறைய உணவு சமைக்கும்போது பச்சை மிளகாய் நம்ம அதில் சேர்ப்போம் இல்லையா நிறைய பேர் நினைப்பாங்க பச்சை மிளகாய் அப்படின்னாலே ஒரு உணவோட கார சுவையை அதிகப்படுத்துகிறதுக்கும் அந்த உணவோட ருசியை ஒரு அளவுக்கு அதிகப்படுத்துறதுக்கும் தான் பச்சை மிளகாய் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா ஆனால் இதெல்லாம் தாண்டி பச்சை மிளகாயில் மட்டுமே ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது அதுலேயும் ரொம்ப குறிப்பாக ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்களும் ஊட்ட சத்துக்களும் ரொம்ப ரொம்ப அதிக அளவில் இருக்குது இன்றைக்கி நிகழ்ச்சியில் பச்சை மிளகாய் அப்படின்ற க்ரீன் சில்லி இதை தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரும்போது எந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியுன்றதை பற்றி தெளிவாக பார்க்கலாம் முதல்ல பச்சை மிளகாயில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி ஊட்டச்சத்து அதிக அளவில் இருக்குது இந்த வைட்டமின் சி ஊட்டச்சத்து அப்படின்றது இன்ஃபெக்ஷனை எதிர்த்து போராடும் அதே சமயம் நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்ல பல மடங்கு அதிகப்படுத்திடும் எந்த ஒரு வைரஸ் தொற்று பாதிப்பு பாக்டீரியல் தொற்று பாதிப்பெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிடும் அதாவது சளி இருமல் காய்ச்சல் இதெல்லாம் அடிக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் தடுத்து ஆரோக்கியமாக வாழறதுக்கும் நோய் எதிர்ப்பு தன்மையை அதிகப்படுத்துகிறதுக்கும் இந்த வைட்டமின் சி ஊட்டச்சத்து அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும் வைட்டமின் சி ஊட்டச்சத்தோட கூடவே சேர்ந்து பீட்டா எரோட்டீன் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருள் இந்த ஊட்டச்சத்து என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா இது ரெண்டுமே ஒன்று சேர்ந்து கண் பார்வை திறனை நல்லா கூர்மையாக்க செய்து பிற்காலத்தில் மாலை கண் நோய் பாதிப்பு அப்படின்ற நைட் பிளைண்ட்னஸ் ப்ளவுக்கமாக கேட்ராக்ட் அப்படின்ற கண் புரை இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பாக ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும்னு ஒரு ஆய்வில் சொல்லியிருக்காங்க இதோட மட்டும் இல்லாமல் செரிமானத்தை சீராக வைக்கும் தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் தேவையான அளவு பச்சை மிளகாயும் சேர்த்துட்டே வர்றதால செரிமானம் சம்மந்தப்பட்ட அஜீரண பிரச்சனையெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் ரொம்பவே கம்மி தான் அதே சமயம் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் அப்படின்றதும் பச்சை மிளகாயில் அதிகமாக இருக்குது இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து அப்படின்றது எந்த வகை புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியுமே நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும் எப்படின்னா நம்ம உடம்புல புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியெல்லாம் தூண்டக்கூடிய ஒவ்வொரு ஃப்ரீ ஃப்ரீராடிகள்லையும் எதிர்த்து போராடும் இதனால் புற்றுநோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் ஓரளவுக்கு கம்மியாயிடும் இதோட மட்டும் இல்ல பிபி கொலஸ்ட்ரால் இது பராமரிக்கும் இப்ப இருக்கக்கூடிய தவறான உணவு முறை பழக்கத்தினால வேறு ஏதோ ஒரு நோய்க்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க கூட கூடவே கேஸ் ஹிஸ்ட்ரியில் பிபி அதிகமாக இருக்குது கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குன்னு ஒரு ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வரீங்க இல்லையா பிளட்டஸ்ட் ரிப்போர்ட் பிபி அதிகமாக இருக்குது இல்லை கொலஸ்ட்ரால் உங்கள் ரத்த பரிசோதனையில் அதிகமாக இருக்குது அப்படின்னா இது ரெண்டுத்தையும் இயற்கையாகவே கம்மி பண்ணக்கூடிய தன்மை பார்த்தா இந்த பச்சை மிளகாயில் அதிகமாகவே இருக்குது தொடர்ச்சியாக பச்சை மிளகாய் நம்ம அன்றாட உணவில் சேர்க்கும் போது உடல் எடையை பராமரிக்க முடியும் உடல் எடையை இது அதிக அளவில் கம்மி பண்ணிடும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன் ஆனால் உடல் எடையை அதிகமாகாமல் ஆரோக்கியமான முறையில் பராமரிக்கிறதுக்கு பச்சை மிளகாய் அப்படின்றதும் உதவியாக இருக்கும் எப்படின்னு கேட்டிங்கன்னா பச்சை மிளகாயில் கேப்சசின் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருள் இயற்கையாகவே அமைந்திருக்கு இது கெலோரிஸை சீக்கிரமே பேர்ன் பண்ணுறதுக்கும் உதவியாக இருக்கும் அதே சமயம் நம்ம உடம்பில் கெட்ட கொழுப்பு அதிகமாகாமலும் பார்த்துக்கும் இதனாலே பார்த்தா உடல் எடை ஆரோக்கியமான முறையில் பராமரிக்க ரொம்பவே உதவியாக இருக்கும் அதே சமயம் குழந்தையின்மைக்கு சிகிச்சை எடுக்கக்கூடிய ஆண்கள் மட்டும் கிடையாது பெண்களும் கண்டிப்பாக உங்கள் அன்றாட உணவில் பச்சை மிளகாய் சேர்க்கணும் ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள் உடம்புல எண்டோர் ഫിൻ റിലീസ് ആണ് உற்பத்தியை பார்த்தீங்கன்னா தூண்டும் இதனாலேயே பார்த்தா மலட்டுத்தன்மை இருக்குது அப்படின்னா அதை இயற்கையாகவே சரி பண்ணிவிடுவோம் இதனால் இன்ஃபர்டிலிட்டி அப்படின்ற குழந்தையின்மைக்கு சிகிச்சை எடுக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே கண்டிப்பாக உங்கள் அன்றாட உணவில் பச்சை மிளகாய் சேர்க்கணும் இதோட மட்டும் இல்லை நிறைய பேர் இப்போ சந்திக்கக்கூடிய பெரிய பிரச்சனை வெரிகோஸ் வெயின் வெரிகோஸ் வெயின் நோய் பாதிப்பு இருக்கிறவங்கலாம் பச்சை மிளகாயை கண்டிப்பாக உங்கள் அன்றாட உணவை சமைக்கும் போது தேவையான அளவு சேர்த்துட்டே வாங்க இது காரணம் என்னென்னா உங்கள் ரத்த நாளங்களில் இறுக்கம் ஏற்படாமல் விரிவடை இதனாலே பார்த்தா ரத்த நாளங்கள் உள்ள போகக்கூடிய அந்த ரத்த ஓட்டத்தை வெரிகோஸ் வெயின் நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு நரம்பு சுருண்டு இருக்கும் இல்லையா அந்த சுருண்டு இருக்கக்கூடிய நரம்பு வழியாக ரத்த ஓட்டம் சீராக இல்லாமல் இருக்கும் இல்லையா ரத்த ஓட்டத்தை சீராக வைக்கக்கூடிய தன்மை பார்த்தா இதில் அதிகமாக இருக்குது வெரிகோஸ் நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு அந்த நோய் தீவிரத்தை கம்மி பண்ணக்கூடிய தன்மையும் பச்சை மிளகாயில் அதிகமாக இருக்குது இதனால் பச்சை மிளகாய் ஏகப்பட்ட நோய் தொற்று பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிவிடும் ஆனாலும் அளவுக்கு மீறி எடுக்கக்கூடாது அளவோடு தான் நம்ம எடுக்கணும் இதில் பச்சை மிளகாய் யாரெல்லாம் ரொம்ப ரொம்ப லிமிட்டடாக ரொம்ப அளவோடு எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா குடல் பகுதியில் ஏதாவது புண்ணு இருக்குது இறைப்பை சம்மந்தப்பட்ட நோய் பாதிப்பு இருக்குது வயிறு பகுதியில் எரிச்சல் அதிகமாக இருக்குது நெஞ்செரிச்சல் அதிகமாக இருக்குது அப்படின்றவங்களாம் ரொம்பவே அளவோடு எடுங்க மற்றவங்க எல்லாருமே நம்ம அன்றாட உணவில் தொடர்ச்சியாக தினமும் கூட பச்சை மிளகாய் சேர்த்துட்டே வர்றதை ஒரு பழக்கமாக கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு தேங்க்யூ